விதத்திலையும் அதை விளக்க முடியாது. அது மாதிரி இது மாதிரின்னு வேணா சொல்லிக்கலாம்.
ம். கரெக்ட் சார்.
எந்த விதத்திலையும் அதை டச்சே பண்ண முடியாது.
ஓகே.
எந்த நூல்கள்லயும் அது இப்படின்னு சொல்லிட முடியாது.
ஓகே சாமி.
அது மாதிரி அது மாதிரி அது மாதிரின்னு தான் போனோம். ஏன்னா
ஆமா. ஓகே. ம்.
உதாரணம் கொடுக்கணும்னா ஒரு பொருள் வந்து பூமிக்குள்ள இருக்கணும்.
ம்.
காற்று, தென்றல் காற்று வீசுதுன்னு ஏன் அதை தென்றல் காற்றுன்னு சொல்றோம்னா, வாடை காற்றை பார்த்திருக்கோம்,
ம். ம். ஓகே. ஆ.
ரெண்டு வகையான காற்றையும் பார்த்துட்டோம். அப்ப இது தென்றலுங்கிறோம், அதை வாடைங்கிறோம்.
ம். ஓகே.
மண்ணை பார்த்துட்டோம்,
ம்.
பாலைவனத்தையும் பார்த்துட்டோம். அப்ப பசுமையும் சொல்றோம், வறட்சியும் சொல்றோம், ரெண்டையும் பார்த்துடுறோம்.
பாத்துட்டேன். ஓகே. ம்.
ஆகாயத்தை பாக்குறோம், நீல நிறத்துல இருக்கு, கருமை நிறத்துல இருக்கு.
ம்.
அப்ப பகல் இரவு ரெண்டையும் சொல்றோம்.
ம்.
பிரம்மத்துக்கு ரெண்டுமே கிடையாது.
ம்.
இப்படி 5 பூதங்களுக்கும் ரெண்டு தன்மை உண்டு.
ம்.
ஒரு எக்ஸ்ட்ரீம் இன்னொரு எக்ஸ்ட்ரீம் ரெண்டுமே உண்டு.
ம்.
பாலைவனம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்னா, சோலைவனம் நல்ல நீர் இருக்கு, பசுமையா இருக்கிறதுனால இன்னொரு எக்ஸ்ட்ரீம்.
ம். ம்.
இதுல எல்லா பூதங்களுக்கும் 5 பூதங்களுக்கும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கு.
ம்.
நெருப்புல கங்கு ஒரு எக்ஸ்ட்ரீம்னா கண்ணுக்கு தெரியாது கங்கு, ஆனா நெருப்பு உள்ள இருந்துட்டே இருக்கும்.
ம். ம். ஆமா, உள்ள இருக்கும்.
பத்து எரியற நெருப்பு அது ஒரு எக்ஸ்ட்ரீம்.
ம். ம்.
சூடான காத்து ஒரு எக்ஸ்ட்ரீம்.
ஓகே.
எந்த பக்கம் எக்ஸ்ட்ரீம் எதுன்னா குளிர்ச்சியான காத்து.
ம்.
தண்ணிக்கு சூடான தண்ணி கை வச்சா கொப்பளம் வந்துரும், ஒரு எக்ஸ்ட்ரீம்.
ம். ம். ம்.
இந்த பக்கம் ஃப்ரீஸான பனிக்கட்டி.
ம். ம். ம்.
இப்படி 5 பூதங்களுக்கும் எக்ஸ்ட்ரீம் இருக்கு, ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கு. அதாவது இருமை இருக்கு, அது இருமை இருக்கு, பன்மை இருக்கு.
ஓகே. ம். ம்.
பிரம்மத்துக்கு ஒருமையை தவிர வேற எதுவுமே கிடையாது.
ஓகே.
அதனால அதை வந்து இது மாதிரி அப்படின்னு சொல்லவே முடியாது.
ம்.
அது
ஓகே.
அதனால பிரம்மத்தை எந்த வகையிலையும் விவரிச்சு சொல்ல முடியாது.
ம். ஓகே சாமி.
இந்த பிரம்மத்துக்கு கீழே ஆன்மா, வரிசையா சொல்ல வந்த பிரம்மத்துக்கு கீழே ஆன்மா, ஆன்மாக்கு கீழே திருவருள்.
ம். ம். ஆ. ம். ம். சரி.
ஆன்மாவுடைய திருவருள் ஒட்டியே இருக்கும், பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது.
ம். ம்.
திருவருளுக்கு கீழே maya. மாயான்னா ஜடப்பொருளான உலகம், பூமி maya.
ம். ம்.
அதை சூழ்ந்திருக்கிற ஆகாயங்கிற வெட்ட வெளி திருவருள்.
ம். ம்.
இதையும் தாண்டினது ஆன்மா. அதை இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது பிரம்மம். அது எதை தாண்டினதுன்னு கூட சொல்ல முடியாது.
ம்.
இதுக்கெல்லாம் உதாரணம் கொடுக்க முடியுதே.
ம்.
ஒரு செல் இருக்கு,
ம்.
ம்.
ஒரு கல் இருக்கு, கல்லை கையில எடுக்கிறோம், அல்லது நம்மளுடைய தோல் இருக்கு, இந்த தோல் வந்து maya.
ம். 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 ம்.
இந்த தோலை நீங்க இந்த மைக்ரோஸ்கோப் வழியா பார்த்தோம்னா அதுல செல்லு தெரியும்.
ம்.
அதுவும் பருப்பொருள், கண்ணுக்கு தெரியுது இல்ல, பருப்பொருள்.
ம். ம்.
இன்னும் அதை நுண்ணிய மைக்ரோஸ்கோப் வழியா பார்த்தா அதில் இருக்கக்கூடிய அணுக்கள் தெரியும்.
ம். ம்.
அந்த அணுக்களுக்குள்ள மூணு தெரியும், புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான்.
ஓகே.
இதுவும் வந்து பருப்பொருள் தான்.
ஆமா, ஓகே, கரெக்ட்.
இது அத்தனை மாய. ஆனா அந்த அணுக்குள்ள சுத்த வச்சுட்டு இருக்குதே ஒரு ஆற்றல்.
ம்.
அணுவுக்குள்ள ஒரு ஆகாயம் இருக்கும், உள்ளுக்குள்ள ஸ்பேஸ் இருக்கும்.
ம். ஓகே, ஓகே. ம்.
ஸ்பேஸ் இல்லைன்னா அதெல்லாம் இருக்காது, உள்ளுக்குள்ள சுத்தாது இல்ல.
ம். புரியுது புரியுது. ஓகே.
இந்த ஸ்பேஸ மைக்ரோஸ்கோப் காட்டாது,
ஆ. காட்டாது கண்டிப்பா.
இருக்குன்னு. ஆனா நம்மளால புரிஞ்சுக்க முடியும், அந்த ஸ்பேஸ் இருக்கனால மூணு சுத்துது அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா, சுத்துது. ஆ. ஆ. ஓகே சாமி.
இப்படி ஒரு ஸ்பேஸ் உள்ளுக்குள்ள இருக்கு இல்லையா, இது திரு அருள்.
ம். சரி.
பருப்பொருளானதெல்லாம் maya, மாறிட்டே இருக்கும், ஒரு இருக்காது.
புரியுது சாமி. ஆ ஆ ஆ ஆ.
இந்த திரு அருள்ங்கிறது அதை இயக்க வைக்கக்கூடியதுதான் திரு அருள், அது maya கிடையாது.
ம். ம்.
இந்த அணு இயங்கிதான் இந்த அணுவுக்குள்ள இருக்கக்கூடிய வெட்ட வெளி இருக்கு இல்லையா, அதுல ஒரு எனர்ஜி இருக்கும்.
ம். ம்.
அந்த எனர்ஜி தான் இது எல்லாத்தையும் சுத்த வைக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் சுத்த வைக்கணும். அணு இயங்கும், அணு இயங்குனா செல் இயங்கும், செல் இயங்குனா
ம். ம். மனித இயக்கம். ம்.
அந்த பொருள் உறுப்பு இயங்கும், உறுப்பு இயங்குனா அந்த மனுஷன் இயங்கும்.
ம். இயக்கம். ஓகே. மனுஷன். ஓகே.
இப்படி இந்த இயக்கத்துக்குட்பட்ட எல்லாமே maya.
ம்.
இதுலயே ஸ்தூல தேகம், சூக்ம தேகம், காரண தேகம் இதெல்லாம் வந்துரும்.
ம். ஓகே சாமி.
மொத்தத்துல maya தேகம்னாவே maya.
ஆமா. ம். ஓகே. ம். ம்.
அந்த தேகத்தை இயக்க வைக்கிறது திருவருள்.
ஓகே. ம்.
திருவருள உயிர்னு கூட சொல்லிக்கலாம், ஓங்காரம்னு சொல்லிக்கலாம்,
ம். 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 ம்.
இப்படி நிறைய பேர்ல சொல்லிக்கலாம், பேரொழின்னு சொல்லிக்கலாம், எப்படி வேணா சொல்லிக்கலாம்.
ம். ஓகே. ம்.
இல்ல இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, விதவிதமா சொல்லலாம்.
ம்.
இப்படி நுணுகி பார்த்தா
ம். ம்.
அந்த அணுவை இயக்குற ஆற்றல் திருவருள்.
ம்.
அணுக்கள் இங்க மட்டும் இல்ல,
ம்.
பூமியின் பரப்பை தாண்டி அணுக்கள் இருக்கும்.
கண்டிப்பா.
அங்க வெட்ட வெளி இருக்குதுன்னு சொல்லுவோம், ஆனா அதுக்குள்ள அணுக்கள் இருக்கும்.
ம்.
பாறைகள்லாம் சுத்திட்டு இருக்கு இல்லையா வெளியில, அதெல்லாம் அணுக்கள் தானே, அணுக்களுடைய தொகுப்பு.
ஓகே சாமி. ஆமா. ம். ஓகே. தொகுப்பு பெருசு. ம்.
ஆமா, ஒரு ஒரு சின்ன பீஸ் ஒரு பாறை எடுத்துக்கிட்டா அதுல பல லட்சம் கோடி அணுக்கள் இருக்கும்.
ம்.
இந்த அணுக்களை காரண தேகம்னு சொல்லிக்கிறான்.
ம். ம்.
ம்.
இப்படி இது திருவருள்.
ம்.
இதுக்கு அப்பாற்பட்டு நுணுகுனது ஆன்மா. இந்த அணுக்களை வேணா ஆன்மான்னு கற்பனை பண்ணிக்கோங்க.
ம். ஓகே.
ஆனா அப்படி வரையறுத்து சொல்லிட முடியாது அவ்வளவு சிம்பிளா.
ம். புரியுது, புரியுது. ஓகே சாமி.
ஒப்பீடுக்கு உடம்பு வந்து செல்களால் ஆனதுன்னா அந்த செல்களெல்லாம் இயக்கக்கூடியது அணு.
ம். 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 ம்.
அந்த அணுவுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலை வந்து ஆன்மான்னு வச்சுக்கோங்க, அல்லது திருவருள்னு வச்சுக்கோங்க.
ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு பிரம்மம்.
ம்.
இந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, பூமிக்கு தாண்டி ஸ்பேஸ் இருக்கு.
ம்.
அந்த ஸ்பேஸ்க்குள்ள கல்லு பாறை எல்லாம் அங்கங்க உருண்டுட்டு இருக்கு, பல கோள்கள் எல்லாம் சுத்திட்டு இருக்கு.
ம். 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 ம்.
இது எல்லாத்தையும் ஒரு ஸ்பேஸ் கண்டெயின் பண்ணிருக்கோம்.
ம். ம். ம்.
பூமிக்குள்ள உருண்டுட்டு இருக்கிற கல் எல்லாமே ஒரு ஸ்பேஸ் கண்டெயின் பண்ணிருக்கு, பார்த்தா தெரியும்.
ஆமா சாமி.
7 அடுக்கு காற்று மண்டலம் இருக்கு.
புரியுது, புரியுது. ம். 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 ம்.
பூமி சின்ன கல்லுன்னு வச்சுக்கோங்க, வியாழன் ஒரு சின்ன கல்லு, சனிக்கோள் ஒரு சின்ன கல்லுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம். ம்.
இப்ப இந்த கல்லெல்லாம் கண்டெயின் பண்ணி ஒரு 7 அடுக்கு இருக்கும் அந்த பக்கம், அதை ஒரு ஸ்பேஸ் கண்டெயின் பண்ணிருக்கோம்.
ம். ம். புரியுது. ஓஹோ. ம். ம்.
இப்ப திருவருள் எப்படி நுணுகிட்டே போகுது அப்போ.
ம். ரொம்ப.
அதனால அப்ப பிரம்மத்தை எப்படி சொல்றது?
ம். ம். ஓகே சாமி. இல்ல சாமி.
அளக்கறக்கே முடியாது, அளக்கறக்கே முடியாது.
ஆ. ஓகே.
நம்ம அறிவு அவ்வளவுதான், அவ்வளவுதான், அதுக்கு மேல போக முடியாது நம்ம அறிவு.
ஓகே. ஆ ஆ அவ்வளவு தூரம், அதுக்கு மேல போல. ம். ம். போகாது. ஓகே.
அந்த ஸ்பேஸ்க்கு அப்புறம் என்ன இருக்கு? மில்கி வே இருக்கு.
ம்.
மில்கி வே ஒரு கல்லுன்னு வச்சுட்டீங்கன்னா இன்னொரு மில்கி வே இன்னொரு கல்லு, இப்படி 10 மில்கி வே சேர்ந்து இது மாதிரி கற்களை எல்லாம் அடுக்கி மறுபடியும் ஒரு 7 அடுக்கு இருக்கு.
அடுத்தது. ம். ம். ஆ.
மில்கி வேக்கு அப்புறம் கேலக்சிம்பாங்க, வேற ஏதாவது பெரிய பேர் கொடுப்பாங்க.
ம். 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 ஓகே.
அப்ப அது ஒரு கல்லா மாறும்.
ம்.
இது அதே மாதிரி பல கேலக்சி இருக்கும். இந்த கேலக்சில சேர்ந்து அது ஒரு ஸ்பேஸை கண்டெயின் பண்ணியிருக்கோம்.
ஓகே. கண்டிப்பா. ம். ம்.
இப்படி திருவருள் எப்படி போகுது பாருங்க, விரிக்க விரிக்க விரிஞ்சிட்டே போகும்.
விரிஞ்சிட்டே போகுது. Okay sir.
ஆனா அது விரிஞ்சிட்டே போக போக திருவருளுடைய நுணுக தன்மை இன்னும் கூடிட்டே போகும்.
ம். நுணுக்கும் தன்மை.
திருவருளையே உருப்படியா அளக்க முடியாது,
ம். ம்.
புரிஞ்சுக்கலாம், வார்த்தைகளால் உருப்படியா அதை விளக்க முடியாது.
ம்.
அது பெரிய பிரம்மாண்டம்.
விளக்க முடியாது. ஓகே.
அது படைப்பே இவ்வளவு பெரிய பிரம்மாண்டம்,
ஓகே. ம்.
அதை இயக்கக்கூடிய திருவருள் அதை விட பெரிய பிரம்மாண்டம்.
ஓகே.
பிரம்மத்தை எப்படி விளக்குறது?
Okay sir. Okay sir. ஆ. ம்.